ஒன்னிலே ஒரு மனமாற்றம் வருகிறது. அது வரைக்கும் இயேசுவை அறியவில்லை, மேசியாவை அறியவில்லை. ஜனங்கள் யூத ஜனங்களாக இருந்தவர்கள் அவர்கள் இயேசுவின் பிரசங்கத்தை கேட்கிறார்கள், அவர் பின் செல்கிறார்கள். எஸ், இவர்தான் மேசியா, இவர்தான் என்று அவர்கள் ஒரு மாற்றத்தை காண்கிறார்கள். உள்ளத்திலே ஒரு மாற்றத்தை அடைந்த ஜனங்கள் பல லட்சம் அன்னைக்கு, சரீரத்திலே சுகத்தடைந்த மக்கள் பல லட்சம் அன்னைக்கு. அன்னைக்கு போஷிக்கப்பட்ட மக்கள் ஐயாயிரம், பத்தாயிரம், பன்னெண்டாயிரம் ஜனங்கள். ரெண்டு இடத்துல ஆண்டவர் அற்புதம் செய்தது சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன எத்தனை அற்புதம் செய்தாரோ தெரியல. அவர் செய்த அற்புதங்களை எழுத முடியாது என்று வேதம் சொல்லுகிறார். அவ்வளவு அற்புதங்களை ஆண்டவர் தன்னுடைய மூன்று வருஷத்தில் செய்திருக்கிறார் என்றால் எத்தனை ஜனங்கள் அவரால் பயன்பட்டிருப்பார்கள். அவர் பின் சென்ற ஜனங்கள் யாராவது ஒரு இடத்திலே வேதம் சொல்லுகிறது, அவருக்கு பின்னாக சென்றார்கள், இந்த மனிதனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை, இவன் சுகமடையவில்லை. வேதம் எங்கேயாவது சொல்லியிருக்கிறதா? கானானிய ஸ்திரீக்கு, யூதர் அல்லாத ஸ்திரீ, அந்த பெண்ணுக்கும் சுகம் கொடுத்தார், விபச்சார ஸ்திரீயும் மன்னித்தார், நோய்களோடு வந்த ஜனங்களை சுகப்படுத்தினார். ஏதோ ஒரு நன்மை, ஏதோ ஒன்று பெற்று சென்ற ஜனங்களாக தான் நான் வேதத்திலே பார்க்கிறேன்.